ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. கோவையை சேர்ந்த ஓட்டுநர் வந்து தன்னுடைய மகனுக்காக, தன்னுடைய மகன் வந்து ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு. தன்னுடைய மகனோட மருத்துவ செலவு அவர் வந்து கவனிக்கணும், பராமரிக்கணும் அப்படின்றதுக்காக சாப்பிட்ற போட்டியில் கலந்துருக்காரு. இந்த சாப்பிட்ற போட்டியில் வந்து கலந்து அதில் வந்து பரிசு பெற்றிருக்காரு. அதுவும் இரண்டாம் பரிசு பெற்றிருக்காரு. இதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்குறோம். இந்த வீடியோ வந்து ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம். ஆனால் வருத்தமாக இருக்குது இதை சொல்கிறதுக்கே. இருந்தாலும் தன்னுடைய வருத்தத்தையும் தாண்டி அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு ஒரு மக தன்னுடைய மகனுக்காக அவர் வந்து அதை செஞ்சுருக்காரு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தூத்துக்குடியை சேர்ந்தவர் தான் டாக்ஸி டிரைவர். இவர் வந்து தன்னுடைய மகனுக்காக, தன்னுடைய பதினைந்து வயது மகனுக்காக, அவருக்கு ஆட்டிசம் அப்படின்ற ஒரு ஒரு நோய் ஒன்று. இந்த ஆட்டிசம் நோய் வந்து என்னன்னு சொல்ல போனாக்கா, இதை பற்றி டீப்பாக வந்து சில விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆட்டிசம் நோய் வந்து உடல், நம்ம உடல் பாகங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம நம் மற்ற பிள்ளைகள் மாதிரி மற்றவங்க இருக்க மாதிரி இப்போ நம்மளை மாதிரியோ வீடியோ பார்த்துருக்கோம் உங்களை மாதிரியோ ஒரு ஆக்டிவாக இருக்க முடியாது. அதுதான் அந்த நோய். இந்த நோயிலேருந்து தன்னுடைய பிள்ளையை குணப்படுத்துறதுக்காக தான் அவர் கேட்டிருந்தாரு. நான் பக்கத்தில் வீடியோஸ் போடுறேன். அந்த வீடியோஸில் சில கிளிப்பிங்ஸ் மட்டும் போடுறேன். ஏன்னா முழு வீடியோ என்னால் போட முடியாது, காப்பிரைட் வந்துடும். அந்த வீடியோஸ் நான் போடுறேன். ஃபுல் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிகைன் நோட்ஸ்லாம் போட்டிருக்கேன். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்துங்க. அந்த வீடியோவில் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு நியூஸ் சேனலுக்குலாம். என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்னா,
என் பையனுக்காண்டி.
தகப்பனின் கண்ணீரை கண்.
என் பையன் ஒரு ஆர்டிஸ்ட் குழந்தை, பதினஞ்சு வயசு.
என்னுடைய மகன் இந்த மாதிரி இருக்கான், அதனால தான் நான் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டேன், எனக்கு வந்து யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு வந்து உதவிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கப்புறமா இந்த வீடியோ மூலிமா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் பார்த்துட்டு அவங்களால முடிஞ்ச உதவியும் செய்வோம். நான் என்னால் முடிஞ்ச உதவியும் செய்கிறேன், நீங்களும் உன்னால் முடிஞ்ச உதவியும் செய்யுங்க. இந்த மாதிரி ம பிறருக்கு உதவி செய்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். எல்லாருக்குமே தெரியும், நிறைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா தன் பிள்ளைகளுக்காக ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. உங்கள் எல்லாருக்குமே உங்கள் அப்பா பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, ஹார்ட் போடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய தகப்பன் பார்த்தீங்கன்னாக்கா, தந்தை பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட பிள்ளைகளை வந்து எப்படியாவது கரை சேர்க்கணும், எப்படியாவது அவங்கள படிக்க வைக்கணும், அவங்கள ஆளாக்கணும், அவங்களுக்கு ஏதாவது சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் உள்நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாடுல இருந்தாலும் சரி போராடி பாடுபட்டு தன்னுடைய பிள்ளைகளை வந்து மேல்நிலைக்கு கொண்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தந்தைகளுக்கு எல்லாருக்குமே சல்யூட். முக்கியமாக இந்த மாதிரி ஒரு தந்தைகளுக்கு வந்து ரொம்ப ராயல் சல்யூட். ஏன்னா இப்படி ஒரு கஷ்ட காலகத்துலேயும் ஒரு இப்போ இருக்கிற சூழ்நிலையில ஒரு குடும்பத்தை வந்து ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிற சூழ்நிலையிலையும் தன்னுடைய குடும்பத்தை வந்து பார்த்து அதுக்கு வந்து நல்லது செய்கிற எல்லா தகப்பன்களுக்கும் ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒரு குடும்பத்தை நடத்திட்டு போகிறது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கும் தெரியும். எனக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க.
இதே மாதிரி இப்போ நம்ம பார்த்த இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அவருக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, ஒரு பையன் ஒரு பொண்ணு. இன்னொரு பொண்ணையும் அவர் படிக்க வைக்கிறாரு, எல்லாமே செய்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்துலையும் இந்த பிள்ளைய வந்து வீட்டில், இந்த பையனை வந்து வீட்டில் பார்த்துக்க முடியல அப்படின்ற ஒரு பட்சத்தில் இவனை ஸ்கூலில் சேர்த்து, இந்த மாதிரி ஃபிசிக்கல் சேலஞ்ச் இந்த மாதிரி ஸ்கூல் இருக்குல்ல, இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் அவரை சேர்த்து அவரை நல்லபடியாக வளர்க்கணும். ஏன்னா வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கான், வாடகை வீட்டில் இருக்கனால அவரை பார்த்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாரு. அதை பார்க்கும்போதே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து கஷ்ட கஷ்டத்துக்காக தன்னோட அவரால் சாப்பிடவே முடியல. அந்த வீடியோவில் ஆரம்பத்தில் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப கொமட்டி கொமட்டி சாப்பிட்றாரு, அவரால் சாப்பிடவே முடியல. அப்படி கொமட்டி சாப்பிட்டு அதில் வந்து இரண்டாவது பரிசு வென்றிருக்காரு. மூன்று பரிசு அறிவிச்சிருக்காங்க. முதல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய், இரண்டாவது பரிசு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசு வந்து மூன்றாவது பரிசு வந்து இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய். இப்படி வந்து அவங்க பரிசு அறிவிச்சிருக்காங்க. இந்த பரிசையும் நல்லபடியாக வாங்கிட்டாரு. இந்த வீடியோ பார்க்குறது மூலிமா செல்வந்தர்கள் இல்லை பெரியவங்க, ரொம்ப வசதி படைத்தவர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செய்து இந்த மாதிரி மனிதர்களுக்கு உதவி செய்யுங்க. ஓரளவு நார்மலாக இருக்கிற நம்மள மாதிரி இருக்கவங்களும் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்வோம், எல்லாருக்கும் உதவி செய்வோம், மனித நேயத்தை காப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் இதே மாதிரி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.